Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஈஸியாக செய்யக்கூடிய மாதுளம்பழம் ஜூஸ் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நெக்ஸ்ட் வர வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி மாதுளம்பழம் ஜூஸ் பண்ணுறதுக்காக 2 மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம இது 2 பாதியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் 2 மாதுளம்பழத்தையும் நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு குழிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா குழிக்கரண்டியாக எடுத்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சம்மர் டயத்துலலாம் குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி தட்டி எடுக்கிறப்ப வேலையும் ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதே போல் எல்லா மாதுளம்பழத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாதுளம்பழத்தையும் நம்ம தட்டி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நான் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாதுளம்பழத்தை இது கூட சேர்த்து விட்டுடலாம். இது கூடவே வந்து ஒரு 200 ml பால் சேர்த்துக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்சின பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு சுகருக்காக நான் ஒரு ஸ்பூன் கிட்ட தேன் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து மிக்சியில் இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிக்கும்போது இதில் உள்ள விதை வந்து அரைப்பட்டு திரி திரியாக இருக்கும். குடிக்கிறதுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இதில் வந்து பால் மட்டும் சேர்த்தா போதும், தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சுகர் வந்து சேர்க்கலனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இதில் உள்ள அந்த நேச்சுரல் இனிப்பே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டியாச்சு. இந்த சீடெல்லாம் நல்லா அரைப்பட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இதோட குடித்தா நல்லா இருக்காது, அதனால தான் நான் ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரொம்பவே ஹெல்த்தியான மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது எடுத்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து இதை நம்ம கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம்.
இந்த ஜூஸ் சாப்பிட்றதுனால அல்சர் மாதிரி உள்ள ப்ராப்ளம் கூட சரியாயிடும். இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் இது மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.